இந்த மீனாம்பிகா வச்ச மீன் குழம்புக்கு இந்த ஊரே அடிமடா. என்ன வாசனை, என்ன வாசனை.
என்ன குழம்புமா அது?
மீன் குழம்புங்க.
மீன் குழம்பா வச்சிட்டியா?
வச்சுட்டனே.
இப்பதான் நான் மீனே வாங்க போறேன், அதுக்குள்ள எப்படிமா மீன் குழம்பு வச்ச?
மீன் போட மறந்துட்டேங்க. சரி நீங்க போய் மீன் வாங்கிட்டு வாங்க.
சரி சரி போய் வாங்கிட்டு வரேன். மீனே இல்லாம எப்படி மீன் குழம்பு வச்ச?
என்னம்மா உங்க அப்பா தலையில கட்டு போட்டிருக்காரு?
ஆமா சித்தப்பா, எல்லாம் தூக்கத்துல நடக்கிற வியாதியாலதான்.
ஏமா தூக்கத்துல நடந்து போய் உங்க அப்பா எங்கேயாவது இடிச்சுக்கிட்டாரா?
அவர் எங்கேயும் போல சித்தப்பா, வாசல்ல தான் படுத்து கிடந்தாரு.
அப்புறம் எப்படி தலையில அடிபட்டுச்சு?
எங்க மாட்டுக்கு தூக்கத்துல நடக்கிற வியாதி இருக்கு, அது வச்சு மிதிச்சுப்சி.
ஏண்டி மாட்டை கட்டலையா?
எங்க அப்பா கட்ட சொன்னாரு, நான் தான் முட்டை வருதுன்னு கட்டாம விட்டுட்டேன்.
உன்னை பெத்ததுக்கு மாடு இல்ல, யானைய விட்டு மிதிச்சிருக்கணும் உங்க அப்பாவை.
என்னங்க வாங்க கூமாம்பட்டிக்கு போயிட்டு வரலாம்.
கூமாம்பட்டியா? எதுக்கு?
என்னங்க அது ஒரு தனி ஐலாண்டா. கூமாம்பட்டிக்கு வாங்க கூமாம்பட்டிக்கு வாங்கன்னு ஒருத்தங்க இன்ஸ்டாகிராம்ல கூட்டிட்டே கிடக்குறாரு. வாங்க போய் குளிச்சுட்டு வந்துடலாம்.
ஏண்டி நாயா, எவனோ இன்ஸ்டாகிராம்ல ஒருத்தன் கூப்பிடுறான்னு சொல்லிட்டு இங்க இருந்து கூமாம்பட்டி கிளம்பி போறியா? தோப்பார், நீ மட்டும் இல்ல, தமிழ்நாட்டுல எல்லாமே கிளம்பி போயிட்டு இருக்கீங்க. அங்க போனா குளிக்கவும் முடியாதான், ஒண்ணும் முடியாதான். போ, போயிட்டு கூமாம்பட்டி போறதை விட்டுட்டு போய் கொய்யாக்காய் குழம்பு போய் போ.
கொய்யாக்கா குழம்பு வச்சு இதோட இவனை கொன்னுடுறேன்.
என்ன அம்மிக்கல்ல ஆடி ஆடி வருது?
12வதுல எத்தனை மார்க்குமா?
559ங்க.
சூப்பர் மார்க்குமா, உனக்கு ஏதாவது கொடுக்கணுமே.
ஐ ஜாலி.
வேணான்னு சொல்றாளா பாத்தியா?
இது வரைக்கும் நீ வாங்கின பணத்துல எவ்வளவுமா அதிகமா வாங்கியிருக்க?
400 ரூபாங்க.
இந்தாம்மா 500 ரூபா வச்சுக்குமா.
ஐ,
உங்ககிட்ட 400 ரூபா கொடுத்தான்ல ஒரு முட்டாள், அவங்ககிட்ட போய் சொல்லுமா இந்த 500 ரூபாய் நான் தான் கொடுத்தேன்னு.
அந்த 400 ரூபா கொடுத்த முட்டாள் யாருடி?
அதுவும் அவர்தான். நான் 10வதுல மார்க் எடுத்தப்ப கொடுத்தாரு.
முட்டா பயல.
ஏம்பல பேண்ட் பாக்கெட்டில் 500 ரூபா வச்சிருந்தேன் பாத்தியா?
எனக்கு என்ன தெரியும், என்கிட்ட சொல்லியா வச்சுங்க.
சரி பெல்ட்டை உருவோம்.
ஏங்க கிச்சன்ல அந்த கடுகு டப்பாயில வச்சு நம்ம எடுத்துக்கங்க.
பேண்டை துவைக்கிறதுக்கு பெல்ட்டை உருவலான்னு சொன்னேன்.
இந்த அப்பா உயிரோட இருக்கும் போதே சொத்தெல்லாம் பிரிச்சு கொடுத்துட்றோமா.
சொத்தா? தென்னந்தோப்பு நமக்கு தான்,
வாழைத்தோப்பு நமக்கு தான்.
தென்னந்தோப்பு வாழைத்தோப்பு ரெண்டுமே அப்பா பேர்ல இருக்கட்டுமா. எங்க அப்பா எனக்கு 10 கோழி தாமா சொத்தா கொடுத்தாரு. அதை வச்சு நான் 10,000 கோழி உருவாக்கி.
10,000 கோழி இருக்கா?
10,000 கோழி உருவாக்கலான்னு நினைச்சமா. என்னால 20 கோழி தான் உருவாக்க முடிஞ்சது. 2 பேர் ஆளுக்கு 10 பிரிச்சு எடுத்துக்கோங்க.
கோழியை வாங்கிட்டு போய் நாங்க என்ன கறி கடையா வைக்க போறோம்? பாப்பா
பெரியவள சின்னவளுக்கு எடுத்து சொல்லுமா.
விடுடி, அப்பா நமக்காக கண்டிப்பா ஏதாவது குடுக்க வச்சிருப்பாரு.
என் பெரியவ என்னைக்குமே புத்திசாலி தான்.
வயசானதும் கிழவனுக்கு புத்தி கெட்டு போச்சு.
கும்பகோணம் போற வழியில ஒரு 10 ஏக்கர் தேக்கந்தோப்பு இருக்குமா.
10 ஏக்கரா?
ஆமாமா, அங்க ஒரு அம்மா இருக்கும்.
வேலைக்காரியா?
வேலைக்காரி இல்லம்மா.
பையனுக்கு பீஸ் கட்டணும்.
எவ்வளோ கட்டணும்?
1 லட்சம்.
ஏய், யூகேஜி எதுக்கு 1 லட்சம்?
இது யூகேஜி இல்ல, சிபிஎஸ்சி.
சிபிஎஸ்சினாலும் ஏபிசிடி தானே சொல்லி தர போறாங்க.
அதெல்லாம் எனக்கு தெரியாது. 1 லட்சம் கட்டுங்க.
கீஞ்சிது பழப்பு, பிச்சை தான் எடுக்கணும்.
அப்ப வருஷம் வருஷம் எடுக்க போறீங்களா?
பெரியவள, அப்பாவுக்கு தண்ணி கொண்டு வாமா.
தென்னந்தோப்பு எனக்கு எழுதி கொடு.
சின்னவள,
வாழைத்தோப்பு எனக்கு எழுதி கொடு.
ஓனர, எவ உன் மேல பாசமா இருக்காளோ அவளுக்கு எழுதி குடியா.
அதை எப்படிடா நான் கண்டுபிடிக்கிறது?
இப்ப பாரு ஓனர, உங்க அப்பாவுக்கு நெஞ்சு வலிடி.
முனியப்பா, நெஞ்சு வலிக்குதுப்பா.
யாருக்குடி போன் பண்ண?
ரிஜிஸ்டர் ஆபீஸ்க்குடா.
நீ யாருக்குடி போன் பண்ண?
வக்கீலுக்கு.
டாக்டருக்கு யாரும் போன் பண்ணலையாமா?
சாவுற வரைக்கும் இவளுக்கு சொத்தை கொடுக்காதடே, உன்னை சுத்த விட்டுருவாளோ. என்னடி முறைக்கிறீங்க? ஓனர் யார வச்சிருந்தாலும் எங்களை நல்லா தான் வச்சிருந்தான்.
இதுக்கு அதுவே பரவாயில்லடா.
ஏங்க, இந்த நல்ல காதலுக்கும் கள்ள காதலுக்கும் என்ன வித்தியாசம்?
அப்படிங்கள போயிட்டு வாங்க அப்படின்னு சொன்னால் அது நல்ல காதல். போயிட்டாரு வாங்க அப்படின்னா அது கள்ள காதல்.
கொக்குக்கு ஷூ போட்டு பாத்திருக்கியாடி?
என்னடி ஷூ போட்டிருக்க? இது ஒரு மாதிரி இருக்கு, இது ஒரு மாதிரி இருக்கு, பார்க்க நல்லாவா இருக்கு?
ஆமா சித்தி, எங்க வீட்டுல இதே மாதிரி இன்னொரு ஜோடி இருக்கு. என்ன பண்றதுனே தெரியல.
உன் சித்திக்கு மாட்டி விடுடி பைத்தியக்காரி. இவ மாத்தி போட்டுட்டு என்ன பண்றேன்னு கேக்குறா பாத்தியா?
புருஷன் பொண்டாட்டி கையை இறுக்கி புடிச்சுக்கிட்டு நடந்து போனா அது கல்யாணமாகி முதல் வருஷம். புருஷன் பொண்டாட்டிய 2 அடி முன்னாடி விட்டு பின்னாடி நடந்து போனா அது ரெண்டாவது வருஷம். நீ முன்னாடி போ, நான் பின்னாடி வரேன் அப்படின்னு சொன்னா அது மூணாவது வருஷம். எல்லா இளவுக்கும் நானே வரணுமா அப்படின்னு சொன்னா அது கல்யாணமாகி பல வருஷம்.
பெரியவள, இங்க வாமா.
இதோ வரேன்பா.
சின்னவள, நீ வராதம்மா, அங்கே இரு.
வரேன்பா.
அதுக்கு ஏன்டா இவள கூப்பிட்ட?
பெரியவள, அப்பா இன்னும் உங்க கூட எத்தனை நாள் இருக்க போறேன்னு தெரியல.
ஏன்பா இப்படி பேசுற?
ஆமாமா, கொஞ்ச நாளைக்கு வெளியூர் போலான்னு பாக்குறேன். அதான் போறதுக்குள்ள கல்யாணத்தை பத்தி பேசலான்னு கூப்பிட்டமா.
கல்யாணம்லாம் இப்ப வேணாம்ப்பா, அப்புறம் உன்னை யார் பாத்துக்கிறது?
அதுக்கு தாம்மா கல்யாணம் பண்ணணும்னு சொல்றேன்.
சரிப்பா, உன் விருப்பம்.
சின்னவள பெரியவ கல்யாணத்துக்கு ஒத்துக்கிட்டா. 10 மணிக்கு புரோக்கர் வருவாரு. அப்பா போட்டோ கட்டில இருக்கு, எடுத்து கொடுத்துருமா.
உன் போட்டோ எதுக்குப்பா?
கல்யாணம் எனக்கு தானம்மா.
ஏண்டா கிழட்டு ஒட்டகம், பல்லு கொட்டுற வயசுல உனக்கு கெட்டி மேளம் கொட்ட பாக்குது.
யோ, எங்க அப்பா ஒரே ஆளா ரெண்டு கையால பஸ் தள்ளுவாரு தெரியுமா?
இது என்னடி அதிசயம், எங்க அப்பா ஒரே கையால பஸ்ஸை தள்ளுவாரு.
அப்படியா?
எங்க அப்பா ஊதுனாலே பஸ் ஓடி போயிடும்.
அவ்வளவு திறமையாடி உங்க அப்பாவுக்கு?
ஆமாண்டி, அவர் கண்டக்டரு, விசில ஊதுனா பஸ் ஓடும்.
குந்தாணி, அவளை வேகத்தடையில படுக்க வச்சு பஸ்ஸ வேகமா ஏத்துறான்.